நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பிதாவாகிய தேவனாலும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசுவின் சீஷன் ஊழியங்கள் சார்பாக வாழ்வு தரும் வார்த்தை என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வாழ்வை கொடுக்கிறது. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வை பெறுவான் என்று எழுதியிருக்கிறபடி தேவனுடைய வார்த்தைகள் அனைத்தும் நமக்கு வாழ்வை கொடுக்கின்றன. இந்த நாளிலும் அத்தகைய தேவனுடைய வார்த்தை ஒன்றை நாம் தியானிப்போம். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியை இந்த நாளின் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த வசனத்தை நான் முழுமையாக வாசிக்கிறேன். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த பகுதியை நாம் மனதிலே வைத்துக் கொள்வோம். கர்த்தருடைய ஜனம் இஸ்ரவேல் மக்கள் நான்கு நூற்றாண்டுகளாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் கர்த்தருடைய பலத்த புயத்தினாலும் அவருடைய பலத்த செய்கைகளினாலும் அந்த அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வருகிறார்கள். அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்த பிறகு அவர்களுக்கு வாக்குத்தத்தம் என்று கர்த்தர் கொடுத்த முதல் வாக்குத்தத்தம் இதுதான். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்பதுதான் மீட்கப்பட்ட ஜனத்திற்கு கொடுக்கப்பட்ட முதலாவது வாக்குத்தத்தம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். I am the Lord who heals you. உன்னை குணமாக்கும் கடவுள் நானே என்று பல வழிகளில் இதை நாம் மொழிபெயர்க்கலாம்.
பரிகாரி என்பது பரிகாரம் செய்பவர் தான் பரிகாரி. உதாரணமாக ஒரு வியாதிக்கு ஒரு மருந்து பரிகாரமாக அமைகிறது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக கர்த்தருடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் பரிகாரியாக இருக்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், அதற்குரிய பரிகாரத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். பரிகாரத்தை செய்கிறவர் தான் பரிகாரி. இந்த சம்பவத்தை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து செங்கடல், அதாவது சிமன் சிவந்த சமுத்திரத்தை கடந்து எதிரிகளெல்லாம் கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரை துதித்து பாடுகிறார்கள். ஓரிரு நாட்களிலே வனாந்தரமான ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே தண்ணீர் கிடைக்கவில்லை. சுமார் மூன்று நாட்களாக தண்ணீர் இல்லாமல் அவர்கள் அலைகிறார்கள். அப்போது இன்னொரு இடத்திலே தண்ணீர் கிடைக்கிறது. மாரா என்கிற இடத்திலே அவர்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் இந்த தண்ணீரை குடித்து பார்க்கும்போது அது குடிக்க முடியாத அளவிற்கு கசப்பாக இருந்தது. எனவே மக்கள் மறுபடியும் முறுமுறுக்கிறார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசே ஆண்டவரை நோக்கி முறையிடுகிற போது கர்த்தர் ஒரு மரத்துண்டை காட்டுகிறார். அதை எடுத்து அந்த தண்ணீரில் போட சொல்லுகிறார். போட்ட உடனே அதனுடைய கசப்பு நீங்கி அது இனிமையான குடிப்பதற்கு ஏதுவான தண்ணீராக மாறியது. இதுதான் இந்த சம்பவம். இது முடிந்த பிறகுதான் ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த வாக்குத்தத்தம் சற்று கடினமான ஒரு காரியம் போல தோன்றுகிறது. இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம ஏதோ ஆறுதலுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் அல்ல. இதிலே எச்சரிப்பின் தொனி கொஞ்சம் இருக்கிறது, சில கடிந்து கொள்ளுதலும் இந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கிறது, இன்னும் நம்பிக்கை ஊட்டுகிற செய்தியும் இந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கிறது. ஆண்டவர் சற்று கடிந்து கொள்ளும் தொனியோடு எச்சரிக்கும் தொனியோடு தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி. இந்த நாளிலே இரண்டு காரியங்களை இந்த வசனத்தின் வழியாக நாம் சிந்திப்போம். முதலாவது ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிற ஒரு காரியம், நானே. நானே என்பதுதான் மிக மிக முக்கியமான காரியம். ஏன் அப்படி சொன்னார் என்றால், இந்த உலகத்திலே நம்ம அநேகரை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு காரியத்திற்கும் வெவ்வேறு நபர்களை நம்புவது வழக்கம். பொதுவா நம்ம வாழ்க்கையில ஒரு பலவீனம் வந்துட்டு அப்படின்னா, ஒரு சுகவீனம் வந்தால், உதாரணமாக ஒரு இருதயத்திலே ஒரு பலவீனம் வந்தால் நம்ம அதற்குரிய ஸ்பெஷலிஸ்ட் அந்த டாக்டரை தான், மருத்துவரை தான் அணுகுவோம். கார்டியாலஜிஸ்ட் நம்ம பார்க்க எல்லாரும் போவோம். அதே போல தோலிலே ஒரு பிரச்சனை என்றால் அதற்குரிய ஸ்பெஷல் மருத்துவரை நாம் சந்திக்க சொல்வோம். அவரிடத்திலே மருத்துவத்தை பெற்று நாம் சுகமடைய முற்படுவோம். ஒவ்வொரு வியாதிக்கும் சிறப்பு மருத்துவர்கள் இருக்கிறபடினாலே அங்கே சென்று மருத்துவத்தை பெறுவது நம்முடைய வழக்கம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் பரிகாரி நானே. சில விசுவாசிகளை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க சொல்லுவாங்க, இந்த பிரச்சனைக்கு இந்த இடத்துல போய் கடவுளை தொழுது கொண்டால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லையா, நீங்க அந்த புனித ஸ்தலத்துக்கு போய் அங்கே போய் நீங்க பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். தொழிலிலே பிரச்சனையா, பொருளாதாரத்திலே பிரச்சனையா, அதிலே உள்ள பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்றால் இந்த தெய்வத்திடத்திலே போங்க. ஒவ்வொன்றுக்கும் முன்னோர்களின் சாபமா, அந்த இடத்துக்கு போய் அங்கே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான பரிகாரத்தை கிறிஸ்தவர்கள் கூட விசுவாசிகள் கூட நம்புவதை காண முடியும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே எல்லா காரியத்திற்கும் பரிகாரி நானே. பரிகாரி நானே என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அதற்குரிய பரிகாரத்தை செய்து வைத்திருக்கிறவர் நானே. இந்த இடத்துல இந்த இஸ்ரேல் மக்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. இந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் ஆண்டவரை துதித்து பாடுகிறார், பெரிய ஒர்ஷிப் பண்றாங்க. கர்த்தர் அவர்களை சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் வெற்றியாக அழைத்து கொண்டு வந்ததை நினைத்து இந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் மிகப்பெரிய துதி ஆராதனை நடக்கிறது. மிரியாம் தலைமையில ஒரு ஒர்ஷிப் ஆராதனை பெருசா நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா ரெண்டு வசனம் கழித்து இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். இதுவரைக்கும் துதித்து கொண்டிருந்த தேவ ஜனம் இப்போது முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டது. இந்த மக்களை குறித்து கொஞ்சம் ஆழமாக தியானித்தால், எப்பொழுதெல்லாம் கர்த்தர் தங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை செய்கிறாரோ அல்லது அவர்கள் கேட்டதை கொடுக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை துதிப்பதும், கர்த்தர் சற்று வித்தியாசமான வழியிலே அவருடைய வழியிலே இவர்களை நடத்த முற்படும் போது அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறாத போது முறுமுறுப்பதும் இவர்களுடைய பழக்கமாக மாறிவிட்டது. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், இது வணங்கா கழுத்துள்ள ஜனம் என்று சொல்லி. இந்த ஜனத்துக்கு ஆண்டவர் கடினத்தோடு கடிந்து கொள்ளுதலோடு சொல்லுகிற ஒரு காரியம், நானே நானே உன் பரிகாரியாக கர்த்தர். அதாவது செங்கடலை கடப்பதற்கு நானே பரிகாரி. இந்த மாறாவின் அனுபவம் இது மாறுவதற்கு அதற்கும் நானே பரிகாரி. இனி வரப்போகிற எல்லா பிரச்சனைக்கும் எரிகோ அதற்கும் நானே பரிகாரி. யோர்தானை கடப்பதற்கும் நானே பரிகாரி. எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா காரியங்களுக்கும் பரிகாரத்தை செய்து வைத்திருக்கிறவர் நானே என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்திலே அழுத்தம் திருத்தமாக சொல்வதை பார்க்கிறோம். ஒரு இடத்துல பத்து கட்டளைகளை கொடுக்கும் போது ஆண்டவர் மிக தெளிவாக சொன்னார், உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன்னை புறப்பட பண்ணினவர் நானே, உன்னை நடத்துகிறவர் நானே, எல்லா சூழ்நிலைக்கும் பரிகாரி நானே. இதை அந்த மக்கள் உணரவில்லை. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் வித்தியாச வித்தியாசமான பரிகாரிகளை தேடி எங்கிருந்தாவது பரிகாரம் கிடைத்து விடாதா, விடுதலை கிடைத்து விடாதா என்று சொல்லி அலைந்த அந்த ஜனத்தை தான் ஆண்டவர் கடிந்து கொண்டு இந்த இடத்திலே சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியான கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு காரியத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்கள், முதலாவது நம்முடைய பாவங்கள் மாறுவதற்கு பரிகாரத்தையும் அவர்தான் செய்திருக்கிறார். நம்முடைய சாபங்கள் மாறுவதற்கு பரிகாரத்தை அவர்தான் செய்திருக்கிறார். நம்முடைய வியாதிகள், நாம் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கு பரிகாரத்தை செய்து வைத்திருக்கிற பரிகாரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர். அதனால் தான் அவர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாக கர்த்தர். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றை வாசிக்கிற போது தாவீது ரொம்ப அழகா சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இந்த இஸ்ரவேல் மக்கள் அப்படி இல்லை. இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே துதி இருந்தது, கொஞ்ச நேரம் துதி இருந்தது, ஆனால் எப்போதும் இருக்கவில்லை. தாவீது சொல்லுகிறார், எப்போதும் என் வாயில் அவரை துதிக்கிற துதி இருக்கும். இந்த சூழ்நிலை அவர் எப்பொழுது சொல்றார் தெரியுமா? எப்போதும் என்று சொல்லுகிற இந்த சூழலை அந்த முப்பத்தி நாலாம் சங்கீதத்தினுடைய அந்த அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன் நம்ம படிச்சு பார்க்கிற பொழுது, உயிருக்கு பயந்து ஓடி வேஷத்தை மாற்றி இன்னொரு நபரிடத்தில் அடைக்கலம் புகுவதற்கு அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிற போது தன்னுடைய உயிருக்கு பயந்து ஊரெல்லாம் அலைந்து திரிகிற வேளையிலே அவர் சொல்லுகிறார், இப்போதும் அவருடைய துதி என் வாயில் இருக்கும், ஏனென்றால் இப்போதும் என்னுடைய பரிகாரி அவரே என்று சொல்லி அவர் ஆண்டவரை முழுமையாக நம்பிக்கை கொள்வதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாளிலே ஆண்டவர் நமக்கும் சொல்லுகிறார், நானே நானே உன் பரிகாரி, வேறொரு பரிகாரம் இல்லை, வேறொரு பரிகாரியும் இல்லை. இந்த நாட்களில அநேக மக்கள் தங்களுடைய பிரச்சனைக்கு எங்காவது போய், குறுக்கு வழியிலாவது எங்கேயாவது போய் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வதற்காக வேறு பரிகாரிகளை தேடி ஓடுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அன்போடு எச்சரிக்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி. ஜார்ஜ் முல்லர் அவர்களுடைய ஊழியத்தை எல்லாரும் நாம் அறிந்திருக்கிறோம். விசுவாசத்தினாலே ஊழியம் செய்த ஒரு தேவ மனிதன். அவருடைய சிறு வயதிலிருந்தே அவர் ஆண்டவரிடத்திலே ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். என்னுடைய பிரச்சனைகளுக்காக, தேவைகளுக்காக ஆண்டவரை தவிர வேறு எந்த பரிகாரியும் நான் நாடப்போவதில்லை. எனக்கு ஒரு சின்ன தேவையானாலும் மனிதனிடத்திலே நான் போய் கெஞ்சுவதில்லை என்று சொல்லி ஏற்கனவே ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணி வைத்திருந்தார். அவரை குறித்து நமக்கு தெரியும். இரண்டாயிரம் ஆதரவற்ற சிறுவர்களை எடுத்து அவர் வளர்த்து வந்தார், அவர்களை பராமரித்து வந்தார். அந்த அவருடைய விடுதிக்கு தேவையான அந்த செலவுக்கு தேவையான பணத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே மன்றாடி ஜெபித்துத்தான் அவர் பெற்றுக்கொண்டாரே தவிர யாரிடமும் போய் அவர் உதவிகளை கேட்டு கையை நீட்டி நிற்கவில்லை. அவருடைய விசுவாச வாழ்க்கை அது. ஒரு கட்டத்துல அவருடைய எழுபதாவது வயதிலே நடந்த ஒரு சம்பவம். அவருடைய எழுபதாவது வயதிலே அவர் ஒரு முறை வெளிநாடு ஒன்றிற்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக, நற்செய்தியை சொல்வதற்காக கடந்து சென்று கொண்டிருந்தார். கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருந்தார். அட்லாண்டிக் கடலிலே அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென அந்த கடலிலே மிகப்பெரிய மூடு பனி அவர் சென்று கொண்டிருந்த அந்த வழியை அடைத்து போட்டது. கப்பலுடைய கேப்டன் சொல்லிவிட்டார், இனி பல நாட்களாக இந்த இடத்திலே தான் கப்பல் நிற்கும், இதற்கு மேல் கப்பல் போகாது என்று சொல்லி அப்படி நிறுத்திவிட்டார். அப்பொழுது ஜார்ஜ் முல்லர் மெதுவாக எழுந்து சில மணி நேரங்கள் கழித்து அந்த கேப்டனுடைய இருந்திருந்த அறைக்கு சென்று அவருடைய தோளை தொட்டார். இந்த கேப்டன் திரும்பி பார்க்கும்போது ஜார்ஜ் முல்லர் நின்று கொண்டிருந்தார்.
அப்பொழுது ஜார்ஜ் முல்லர் ஒரே ஒரு காரியத்தை ரொம்ப தெளிவாக சொன்னார். சனிக்கிழமை நான் அந்த கூட்டத்திலே நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், சனிக்கிழமை நான் அங்கு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கேப்டன் கிட்ட அவர் சொன்னார். அப்பொழுது அந்த கப்பலுடைய கேப்டன் தெளிவாக ஒரு காரியத்தை சொன்னார். வாய்ப்பே இல்லை, என்னுடைய இருபது ஆண்டு கால இந்த என்னுடைய பணியிலே நான் பார்த்திருக்கிறேன், சனிக்கிழமை நீங்கள் அங்கு செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. மறுபடியும் மறுபடியும் ஜார்ஜ் முல்லர் சொன்னார், இல்லை சனிக்கிழமை எனக்கு போக வேண்டும் என்று சொல்லி. அப்போது இந்த கேப்டன் ஒரு காரியத்தை சொன்னார். உங்களை நான் நீங்கள் மனநல மருத்துவமனையிலிருந்து தப்பி வந்தவரை போல நான் பார்க்கிறேன், வாய்ப்பே இல்லை ஐயா, போய் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி அவர் அனுப்பிவிட்டார். அப்பொழுது ஜார்ஜ் முல்லர் ஒரு காரியம் சொன்னார். ஐயா, இந்த கப்பல்ல நீங்க போக வேண்டிய இடத்தை குறித்து ஒரு மேப் வரைஞ்சி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த அறைக்கு என்னை அழை அழைத்து செல்லுங்கள், நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னாராம். அப்பொழுது இந்த மனிதன் வேண்டா வெறுப்பாக அவரை அந்த அறைக்கு அழைத்து சென்றார். கப்பலிலே ஒரு இடத்திலே அவர்கள் செல்ல வேண்டிய வழியை குறித்த வரைபடம் வைக்கப்பட்டிருந்தது. ஜார்ஜ் முல்லர் அந்த இடத்துல போய் சிம்பிளா தான், ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணல, சின்னதாக அதன் மேல் கையை வைத்து ஒரு ஜெபத்தை செய்தார். ஆண்டவரே, நான் அந்த இடத்திலே ஊழியம் செய்வது நற்செய்தி அறிவிக்க உம்முடைய சித்தம், நான் அங்கே போய் சேர்வதற்கு தடையா இருக்கிற எல்லா மூடு பனியையும் மாற்றி போடும் என்று சொல்லி அவர் ஜெபித்து விட்டு வந்து விட்டார். அப்பொழுது அந்த கப்பலுடைய கேப்டன் சொன்னார், ஐயா நானும் ஒரு ஜெபம் ஜெபம் பண்ணட்டுமா என்று சொல்லி. அப்பொழுது ஜார்ஜ் முல்லர் ரெண்டு காரியத்தை சொன்னார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டாம். அதற்கு முதல் காரணம் ஒன்று, நீங்கள் நம்பவில்லை, அதனால நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டாம். இன்னொன்று, நான் ஜெபம் செய்திருக்கிறேன், கர்த்தர் நிச்சயமாக என்னுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்து விட்டார், எனவே உங்களுடைய ஜெபம் இனி தேவையும் இல்லை என்று சொல்லி அவர் மறுத்து விட்ட பொழுது ரெண்டு பேரும் இந்த கப்பலுடைய முன்புறத்திலே போய் பார்க்கிறார்கள். பல நாட்களாய் பல வாரங்கள் நீடித்து நிற்கும் என்று சொல்லப்பட்ட அந்த மூடு பனி அங்கே இல்லை, அது இல்லாமல் மறைந்து போயிருந்தது. அருமையான ஜார்ஜ் முல்லர் அவர்கள் ஏற்ற வேளையிலே அந்த இடத்திற்கு சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார்கள். அதற்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய சிறு வயதிலிருந்தே நான் எல்லாவற்றிற்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே பரிகாரியாக வைத்திருந்தேன். எதற்கும் நான் வேறு யாரையும் நாடி வேறு பரிகாரத்தை நாடி நான் செல்லவில்லை. இந்த மூடுபனியை மாற்றுவதற்கும் அவரே போதுமானவராயிருக்கிறார், அவரே பரிகாரி என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் முதலாவது நமக்கு வலியுறுத்துகிற ஒரு காரியம், நானே நானே பரிகாரி. இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் அந்த இடத்திலே பரிகாரி.
இந்த பரிகாரம் அல்லது பரிகாரி என்றால் அதுக்கு ஒரு ஒரு அர்த்தம் உள்ளே இருக்கிறது. அது அவ்வளவு இலவசமாக கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு கிரயத்தை செலுத்தி தான் பரிகாரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நான் சம்பவத்தை கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அந்த தண்ணீர், இஸ்ரவேல் மக்களுக்கு கிடைத்த தண்ணீர் மிகவும் கசப்பா இருக்கிறது. மோசே ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது அங்கே மோசேக்கு ஆண்டவர் மரத்தை காட்டுகிறார். மரம் என்றால் முழுமையான மரம் அல்ல, ட்ரீ அல்ல, அது ஒரு மரத்துண்டு, பீஸ் ஆஃப் வுட் என்று ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்கிறது. அந்த மரத்துண்டை ஆண்டவர் காட்டுகிறார். அதை எடுத்து தண்ணீரிலே போடச் சொல்லுகிறார். மோசேயும் அப்படியே அந்த மரத்துண்டை எடுத்து இந்த தண்ணீரிலே போட்ட உடனே என்ன நடந்திருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த தண்ணீரிலே இருந்த எல்லா கசப்புகளும் அந்த மரத்துண்டுக்கு உள்ளே ஈர்க்கப்பட்டு விட்டது. அந்த மரத்துண்டு அதிலே இருந்த எல்லா கசப்பையும் தன்னகத்தை ஏற்றுக்கொண்டது. அந்த தண்ணீர் இனிப்பாக மாறியது. இதுல ஒரு காரியத்தை நம்ம கவனமாக பார்க்க வேண்டும். அந்த மரம், அந்த மரத்துண்டு ஏற்கனவே அங்கே இருந்தது. அப்ப ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்கனவே ஒரு பரிகாரத்தை ஆண்டவர் செய்து வைத்திருக்கிறார். அதிலிருந்து வெளியே வருவதற்கு நாம் விசுவாசத்தோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற பொழுது அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அந்த மரம் ஏற்கனவே அங்க கிடக்கிறது, பல நாட்களாக கிடக்கிறது. அந்த கசப்பான உணர்வுக்கு, கசப்பான அந்த நிலைமையிலிருந்து மதுரமான நிலைமைக்கு மாறுவதற்கு தேவையான பரிகாரம் ஏற்கனவே செய்யப்பட்டு அங்கே ஆயத்தமாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த மரத்தின் மூலமாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். அன்றைக்கு மோசே தண்ணீரிலே போட்டபோது தண்ணீரை மதுரமான இனிமையான தண்ணீராக மாற்றிய அந்த மரம் வேறு ஒன்றுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவை மரமே அது. எப்படி அந்த மரம் இந்த தண்ணீரை இனிமையாக மாற்றுவதற்குரிய பரிகாரமாக அங்கே வைக்கப்பட்டிருந்ததோ, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற கசப்பான அனுபவங்களை இனிமையான அனுபவங்களாக மாற்றுவதற்கு ஏற்ற எல்லா பரிகாரத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து நிறைவேற்றி அந்த பரிகாரத்தை ஏற்கனவே ஆயத்தமாக வைத்திருக்கிறார். நம்ம சந்திக்கிற வாழ்க்கையிலே, வாழ்க்கை ஓட்டத்திலே நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் சந்திக்கிற ஒவ்வொரு அனுபவங்களுக்கும், ஒவ்வொரு தடைகளுக்கும், ஒவ்வொரு போராட்டங்களுக்கும், பிரச்சனைகளுக்கும் அதிலிருந்து வெளியே வருவதற்கு தேவையான பரிகாரம் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதுதாங்க நற்செய்தி. நற்செய்தி இதுதான். இதுவே நற்செய்தி. இயேசு கிறிஸ்துவே பரிகாரி, ஏற்கனவே பரிகாரம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான நற்செய்தி. ஜெபம் அப்படிங்கிறது நம்ம ஜெபித்து புதிதாக ஒரு பரிகாரத்தை உண்டு பண்ண போவதில்லை. ஒரு பிரச்சனை வரும்போது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறேன் என்றால் அந்த பிரச்சனைக்கு ஏற்கனவே ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிற பரிகாரத்தை அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணி நாம் பெற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆண்டவர் சொன்னார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். சிலுவையிலே நமக்காக எல்லா பரிகாரங்களையும் செய்து நிறைவேற்றி இருக்கிற ஆண்டவர். நம்முடைய பாவத்திற்கு அங்கே பரிகாரம் செய்யப்பட்டது, சாபத்திற்கு அங்கே பரிகாரம் செய்யப்பட்டது, கொடிய வியாதிகளுக்கு அங்கே பரிகாரம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை விசுவாசியுங்கள். பிரச்சனைகளுக்கு அங்கே பரிகாரம் செய்யப்பட்டிருக்கிறது. வேறே பரிகாரம் இல்லை, வேறே பரிகாரியும் இல்லை. இதுதான் நற்செய்தி. கடைசியாக இன்னொரு வசனத்தை வாசித்து நான் நிறைவு செய்கிறேன். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, எபேசியர் இரண்டு பதினாறிலே, பகையை சிலுவையினாலே கொன்று நம்ம எல்லாம் ஒப்புரவாக்கினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சிலுவை, அந்த சிலுவை மரம் இன்னொரு கசப்பை உள்வாங்கி இருக்கிறது. என்ன தெரியுமா? நாம் சக மனிதர்களோடு இருக்கிற பகை என்னும் கசப்பு உணர்வை அந்த சிலுவை மரம் தன்னகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த சிலுவை மரம் அந்த பகையை கொன்றிருக்கிறது. அந்த கசப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. இதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சக விசுவாசிகளோடு சக மனிதர்களோடு எந்த கசப்பு உணர்வும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த கசப்பு சிலுவையிலே பரிகரிக்கப்பட்டிருக்கிறது, சுமந்து தீர்க்கப்பட்டிருக்கிறது, பகை சிலுவையினாலே கொல்லப்பட்டிருக்கிறது. இதை உணர்வோம். இதை உணர்ந்து எல்லா பகை உணர்வும் என்னும் கசப்புகளை நம்முடைய இருதயத்தை விட்டு அகற்றுவோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நானே உன் பரிகாரியாக கர்த்தர், வேறே பரிகாரி இல்லை, வேறே இரட்சகரும் இல்லை. வாழ்க்கையின் அத்தனை கசப்பான அனுபவங்களுக்கும் நானே பரிகாரி என்று சொல்லுகிற ஆண்டவர் இன்றைக்கும் கசப்புகள் நீங்கி ஒரு இனிமையான அனுபவத்திற்கு நேராய், ஒரு மதுரமான அனுபவத்துக்கு நேராய் நம்மை வழிநடத்த ஆயத்தமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, கிருபையாக தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையிலே நாங்கள் எந்த விதமான கொடிய சூழலுக்குள்ளாக கடந்து செல்லும் போதும், கசப்பான அனுபவங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வருகிற போதும், நீரே பரிகாரி என்பதை உணர்ந்து கொள்ளுகிற கிருபைகளை தாரும். அநேக வேளைகளில் நாங்கள் அவசரப்பட்டு வேறே பரிகாரிகளை தேடுகிறோம் ஐயா. கர்த்தர் மன்னியும். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதே. நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. எங்களுக்கு கசப்புகள் நீங்கும்படியான எல்லா பரிகாரத்தையும் செய்து முடித்திருக்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் முழு நம்பிக்கை வைத்து வாழ்க்கையின் இனிமையான அனுபவங்களை கண்டுகொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். தொடர்ந்து நாங்கள் உமக்கு சாட்சியாய் வாழ எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் சீஷன் ஊழியங்கள் சார்பாக ஆதரவற்ற முதியோர் மத்தியிலே செய்யப்பட்டு வருகிற ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை தோறும் இரவு ஏழரை மணிக்கு வாழ்வு தரும் வார்த்தை என்கின்ற நிகழ்ச்சியை காணும் கண்டு ஆசீர்வதிக்கப்படும்படி உங்கள் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் நம் அனைவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you.
மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜா பாதையை செம்மையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். அல்லேலூயா, ஜெயம் அல்லேலூயா, அதிவேகமாய் செயல்படுவோம்.